ஆ போதும் போதும், போனை நோண்டிருந்தாலும் போதும். சீக்கிரம் ஏடிஎம் கார்டை எடுத்துக்கிட்டு வாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகணும்.
ஏண்டி போன வாரம் தானே மளிகை செலவு வாங்கி கொடுத்தேன், இப்ப எதுக்குடி திருப்பி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கூப்பிடுற?
அது போன வாரம் வீட்டுக்கு மளிகை செலவு வாங்கி கொடுத்தீங்களாக்கும், சரிங்களா? இந்த வாரம் உடம்ப குறைக்கிறதுக்கோசரம் ஜிம் மாஸ்டர் அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்கிறாங்க. அதனால எந்திரிங்க போய் வாங்கிட்டு வரலாம். அது என்னமோ சொன்னாங்களே, ட்ரை புட்டு ட்ரை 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 புட்டு.
வெள்ளக்காரன் எப்பயோ ஓடிட்டாண்டி. நீ பேசுற இங்கிலீஷ பார்த்தா வச்சுக்கவே இப்ப அப்படி தலை தெரிச்சு ஓடிடுவான். ஏன்டா இந்த இங்கிலீஷை கண்டுபிடிச்சேன்னு நினைப்பான் அவன்.
என்ன கொழுப்பா? எந்திரிச்சு வாங்க போலாம் ஃபர்ஸ்ட். நாளையில இருந்து என்னை எட்டரை மணிக்கு வர சொல்லிருக்கிறாங்க ஜிம் மாஸ்டர்.
என்னது ஜிம் மாஸ்டர் உன்னை எட்டரை மணிக்கு வர சொல்லிக்கிறானா?
அட கூடு கட்ட மனுஷா, ஜிம் மாஸ்டர் வந்து நாளைக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கு எட்டரை மணிக்கு வர சொல்லுங்கிறாங்க. உன் புத்தி போகுது பாரு எப்படி. எந்திரிச்சா ஃபர்ஸ்ட்.
சரி சரி, எக்ஸசைஸ் பண்ண வர சொல்லிருக்கிறாங்களா? நீ பொதுவா சொன்னியா ஜிம் மாஸ்டர் எட்டரை மணிக்கு வர சொல்றாங்கன்ட்டு, அதனால கொஞ்சம் பயந்துட்டேன். வேற ஒண்ணும் இல்ல கவிதா. சரி போலாம் எந்திரி.
நான் வெளியே இருக்கிறேன், சீக்கிரம் பர்ஸ் எடுத்துட்டு வந்து சேருங்க வெளியே.
பாவம் அந்த ஜிம் மாஸ்டர், இவகிட்ட எப்படி ஓடியாடுறான்னு தெரியல. நான் தான் இத்தனை வருஷமா ஓடியாட்டு கிடக்குறேன். அவள் தான் அவன் ஜிம்காரன் ஜிம்மை மூடி வச்சுட்டு அவன் பாட்டு ஊரு பார்க்க போக வேண்டியதுதான்.
என்னங்க இன்னும் வரலீங்களா?
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.